வணக்கம். சென்னை பாரிமுனை Sowcarpet காசிச்செட்டி தெருவில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் அமைய பெற்றுள்ளது ஸ்ரீ Nimishamba கோவில். சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான கோயில். Nimishamba சிவபெருமானின் துணைவியான பார்வதி தேவியின் அம்சம். Nimishamba என்ற பெயர் சமஸ்கிருத வார்த்தையான நிமிஷாவிலிருந்து வந்தது, அதாவது நிமிஷம் என்ற சொல்லிலிருந்து வந்தது. தேவி தனது பக்தர்களின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்து ஒரு நிமிடத்திற்குள் அவர்களின் பிரச்சனைகளை நீக்குவதாக நம்பப்படுகிறது. இதனால் அவளுக்கு Nimishamba என்ற பெயர் வந்தது. தம் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையை நிமிடத்தில் நிறைவேற்றுபவள் Nimishamba. தசமி திதியிலும் பௌர்ணமி நாட்களிலும் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. தசமி திதியில் நெய் விளக்கு ஏற்றி பக்தர்கள் வழிபடுகிறார்கள். தொடர்ந்து பத்து தசமி திதி வந்து வழிபட்டால் ஐந்து தசமி நிறைவடைவதற்குள்ளாகவே அன்னை பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுவார் என்பது நம்பிக்கையாக உள்ளது. Sowcarpet வட இந்தியர்களின் வணிகத்தலமாக விளங்குகிறது. வியாபாரிகள் அன்னையை வணங்கிவிட்டுத்தான் தங்கள் தொழிலை தொடங்குகிறார்கள். மூன்று நிலை ராஜகோபுரம் கொண்டு அமைந்துள்ள இக்கோவிலில் ஸ்ரீ நிமிஷாம்பாள் மூலவராக அருளாட்சி புரிகிறாள். பிரதான சன்னதியைச் சுற்றி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி சிலைகள் அமைந்துள்ளன. கருவறை வெளிப்பிரகாரத்தில் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி பூமி தேவியுடனும் விநாயகர், முக்தீஸ்வரர், பாலமுருகன், ஆஞ்சநேயர் இருக்கின்றனர். ஆஞ்சநேயருக்கு எதிரில் நவகிரக சன்னதி இருக்கிறது. தெற்கு நோக்கி காட்சி தரும் அம்பாளுக்கு தலைக்கு மேல் தர்ம சக்கரமே குடையாய் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு கரங்களிலும் சூலமும் உடுக்கையும் உள்ளன. கீழ் இரு கரங்களில் அபய வரத ஹஸ்தங்கள். அம்மனுக்கு எதிரில் சிம்ம வாகனமும் சூலமும் காணப்படுகிறது. அன்னை அழகே உருவாய் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். இவளுக்கு ஐந்து நெய் தீபம் ஏற்றி மறிக்கொழுந்து மலர் சாற்றி வழிபட்டு வர திருமண தடைகள் நீங்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், குழந்தை பேறு கிட்டும், செய்யும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. வைகாசி வளர்பிறை தசமி நாளில் நிமிஷாம்பாள் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அன்று நூற்றி எட்டு கலச அபிஷேகமும் துர்கா ஹோமமும் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் சென்ற மாதம், அதாவது ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
கோவில் புதுப்பொலிவுடன் மிக அழகுற காட்சி தருகிறது. சிறிய கோயில் என்றாலும் இதன் கீர்த்தி மிக பெரிது. இந்த அம்பிகையின் மகிமையை கேள்விப்பட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. இவ்வளவு பரபரப்பான பகுதியில் இப்படி ஒரு அமைதியான மன நிம்மதி தரும் கோவிலா என்று கோவிலுக்கு செல்பவர்கள் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. கர்நாடகாவில் தான் அன்னை நிமிஷாம்பாளுக்கு முதன் முதலில் கோவில் எழுப்பப்பட்டது. பிறகு பல இடங்களில் நிமிஷாம்பாள் கோவில்கள் நிறுவப்பட்டு வழிபடப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் அன்னை நிமிஷாம்பாளுக்கு கோவில் இருப்பது சென்னை Sowcarpet காசிச்செட்டி தெருவில் மட்டும்தான். இந்த பெயருக்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. நிமிஷம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு கண்கள் என்று பெயர். நிமிஷாம்பாள் என்பது லலிதா சகஸ்ரநாமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அன்னையின் ஆயிரம் திருநாமங்களில் ஒன்று. ஒரே ஒரு பார்வையில் பக்தர்களின் துன்பங்களை சம்ஹாரம் செய்து அவர்கள் வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவள் என்பதால் இந்த அம்பிகைக்கு நிமிஷாம்பாள் என்று திருநாமம் ஏற்பட்டது என்றும் சொல்கிறார்கள். நிமிஷாம்பாள் தோன்றிய வரலாறை பார்ப்போமா? முன்பு ஒரு காலத்தில் முக்தராஜன் என்ற மன்னன் கலி தர்மத்தின்படி ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சியில் மக்கள் சுபிட்சமாக வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் ஜானு சுமண்டலன் என்ற அசுரன் முக்தராஜரின் நாட்டு மக்களுக்கு பெரும் துன்பத்தை அளித்து வந்தான். அவனை அடக்க முக்தராஜன் எத்தனையோ முயற்சிகள் செய்தும் அது தோல்வியில் முடிந்தது. இதற்கு என்னதான் தீர்வு என ரிஷிகளை அழைத்து கேட்டான். அதற்கு அவர்கள் அன்னை பராசக்தியால் மட்டுமே அது முடியும் என்றனர். இதனால் பார்வதி தேவியை அழைப்பதற்காக பெரும் யாகம் ஒன்றை நடத்தினர். அந்த யாக குண்டத்திலிருந்து பத்து திருக்கரங்களில் வாள், கேடயம், வில், அம்பு போன்ற பலவிதமான ஆயுதங்களுடன் அம்பிகை தோன்றினாள். யாகத்தீயில் இருந்து உக்கிரமாக வெளிப்பட்ட நிமிடத்தில் தன் கோப கண்களால் அந்த அசுரனை அன்னை பார்த்ததும் அவன் எரிந்து சாம்பலானான். அப்போது அன்னையை போற்றிய ரிஷிகளுக்கு வேண்டும் வரங்களை அளித்தாள் அவள். அந்நாட்டு மன்னனிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அவன் தனக்கு குழந்தை இல்லை என்று கூறி முறையிட்டதால் அந்த நிமிடமே ஒரு குழந்தையை மன்னன் கையில் கொடுத்து மறைந்தாள். பார்வையில் அசுரனை அழித்த அம்மன் என்பதால் நிமிஷாம்பாள் என்ற பெயர் ஏற்பட்டது. நிமிஷாம்பாள் மன்னர்களின் வம்சமான சக்திரிய குலத்தின் குலதெய்வமாக வழங்கப்படலானாள். சென்னை Sowcarpet யில் சக்திரிய மற்றும் வைஷ்ணவ குலத்தவர்கள் அதிகம். வடமாநிலத்தவர் இருந்து இங்கு வியாபாரம் செய்வதற்காக பல நூறு வருடங்களுக்கு முன் வந்த ஒருவர் வீடு கட்டுவதற்காக நிலத்தை வாங்கி அங்கு கிணறு வெட்டியுள்ளார். அந்த கிணற்றில் நிமிஷாம்பாளின் ஐம்பொன்னால் ஆன அழகிய உற்சவர் சிலை கிடைத்துள்ளது. கிணற்றிலிருந்து தங்களின் குலதெய்வமே கிடைத்ததால் இது தெய்வம் இருப்பதற்கான இடம் என்று எண்ணி இந்த இடத்தை கோவிலுக்கே அளித்தார். இங்கிருந்த வியாபாரிகள் நானூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த கோவிலை கட்டியதாக சொல்லப்படுகிறது. தசமி நாளில் நிமிஷாம்பாள் அன்னையை வணங்கி அவள் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.